வணக்கம் நண்பர்களே, அருப்புக்கோட்டையிலேருந்து உங்கள் வேந்தன் ஆட்டோ உரிமையாளர். இந்த இடத்துக்கு என்ன பதிவுக்காக வந்திருக்கேன்னா, பாளையம்பட்டியிலேருந்து மதுரை ரோடு, இந்த தெப்பம் வளையிற இடத்துல இந்த ரோடு எதுக்கு பேட்ச் ஒர்க்கு பார்த்தாங்கன்னே தெரியல. அது பார்த்து 2 நாள்லேயே இந்த மாதிரி ஆயிடுச்சு போல். ரோடு எங்கே இருக்குது? இந்த பக்கம் இருந்து ஒரு பஸ்ஸு அந்த பக்கம் இருந்து பெண்டில் வளைஞ்சு பஸ்ஸு வந்துச்சுன்னா தெரிய மாட்டேங்குது. இந்த இடத்துல விபத்து நடக்கிற மாதிரி இருக்குது. இந்த பேட்ச் ஒர்க்கு பார்த்து இந்த இடம் இதாகிடுச்சுன்னா பேரிக்காடை இழுத்து வச்சுட்டாங்க, ரைட்டு. இதை சரி பண்ணி உடனே இந்த இடத்த அப்புறம் இந்த பேரிக்காடை அப்புறப்படுத்தி கொடுத்தா தானே 2 வண்டி போகிறதுக்கு நல்லாயிருக்கும். அப்படியே பயனற்று அப்படியே வச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்குறாங்க. பேரிக்காடு வச்சா போதுமா? டேமேஜ் ஆனதை சரி பண்ணி உடனே பேரிக்காடை எடுத்தால் தானே நல்லாயிருக்கும். இதை யாரும் கேட்க மாட்டீங்களா? இது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் யாருமே இல்லையா? கொஞ்சம் இதை பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த பக்கம் இருந்து வர்ற வண்டி எந்த காரணத்தை கொண்டும் பிரேக் அடித்து நின்று பயணம் பண்ணுற மாதிரி இல்லை. ஏன்னா ஸ்பீடாக இந்த பக்கமும் அந்த பக்கமும் வர்ற இடம் இந்த இடம். விபத்து எதுவும் நடக்கிறதுக்குள்ள கொஞ்சம் செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.